ஒரு தம்பி நம்மிடம் ஒரு வினாவை விடுத்தார். ஐயா, சுவாமி சிவானந்த பரமஹம்சர் 1949ஆம் ஆண்டு இதே நாளிலே, அதாவது ஆங்கிலத்திலே ஜூன் மாதம் 21ஆம் நாள் பழனியிலே ஜீவ ஐக்கியம் பெற்றார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி ஜீவ ஐக்கியம் பெற்ற சுவாமி பழனியிலே ஜீவ ஐக்கியம் பெற்றிருந்தும் அவர்களை கேரளா வடகரை சித்தாசிரமத்திலே கொண்டு போய் சமாதி செய்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டிருக்கிறார். சுவாமி போன்ற மகான்கள் அடுத்து வரக்கூடிய யுகங்களை பற்றியும் கூட தெளிவாக தெரிந்தவர்கள். வடகரை சித்தாசிரமத்தை சுவாமி உருவாக்கிய போது சுற்றில் மதுச்சுவர்களை முதலே எடுத்துக் கொண்டிருந்தார். அதன் பிறகு கட்டிடங்கள் கட்டுவதற்கான பணிகள் தொடங்கிய போது ஒரு இடத்திலே ஒரு மிகப்பெரிய பள்ளம் இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளத்தை மூட வேண்டும் என்று சுவாமியின் சீடர்கள், அதாவது அப்போது இருந்த சித்த வித்தியார்த்திகள் அதை மூடுவதற்கு எத்தனித்தனர். சுவாமி அவர்களை தடுத்து விட்டார். வேண்டாம், இந்த பள்ளத்தை அப்படியே விட்டுவிடுங்கள், இதற்கு வேலை இருக்கிறது என்று சொன்னார்கள். என்ன வேலை என்று கேட்டபோது, இங்கேதான் என்னை நீங்கள் சமாதி வைக்கப் போகிறீர்கள் என்று சுவாமி சொன்னார்கள். சுவாமி 5 ஆசிரமங்களுக்கும் தலைமை ஆசிரமமாக இருந்த வடகரை சித்தாசிரமத்தை உருவாக்கிய போதே தான் எங்கே சமாதியிலே இருக்கப் போகிறோம் என்பதை சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகு உழைத்துத்தான் உண்ண வேண்டும் என்பதை சித்த வித்தியார்த்தி சகோதர சகோதரிகளுக்கு புரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஊறுகாய், அப்பளம் போன்றவற்றை தயாரித்து அவற்றை கடை வீதிகளிலே விற்பனை செய்து அதன் மூலம் கிடைத்த பணத்தை கொண்டு ஆசிரம கட்டமைப்பு மற்றும் நிர்வாகம் என்கிற பணிகள் நடந்து வந்தன. தம்பி கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில்.